சார், இந்த மாத கடைசியில் வந்து தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்குது சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை சிட்டி தான் வந்து அர்பன், மீதி எல்லாமே வந்து ரூரல் தான்.
ம்.
சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்கும். அப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சினிமா ஷூட்டிங்னாலே அங்கே மக்கள் திரண்டு பார்ப்பாங்க.
ம். ம்.
அது ஒரு அந்த மாதிரியான இடம் தான் அது.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகராக இருந்தார், ஒரு உச்ச நட்சத்திர நடிகராக இருக்கார், அவர் நம்ம ஊருக்கு வராருங்கும் போது நம்ம பாசக்கார மக்கள் போய் பார்க்கத்தான் போவாங்க. அப்புறம் பெரிய கூட்டம் கூடும்.
ம்.
அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதெல்லாம் தெரியாது.
ஓகே.
இது மாதிரி எத்தனையோ நடிகர்கள் கூட்டம் கூடியிருக்கு. கிங்காங் கல்யாணத்தை கூட பார்த்தோம்னா நிறையா கூட்டம் வந்தாங்க.
ம்.
அப்போ வந்தவங்களாம் ஓட்டா போட்டாங்க. கிங்காங்க வந்து முதலமைச்சர் ஆக்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது.
சார், அந்தளவுக்கு நம்ம குறைச்சி மதிப்பிட வேணாம், ஒப்பிட வேணாமே சார்.
எது
இல்லை, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது, அவர் முதலமைச்சர்.
அதே மாதிரி தாங்க இப்போ கிங்காங் கல்யாணத்துக்கு இருக்குது. அங்கே வரக்கூடிய நடிகர்கள் பார்க்குறக்கா அந்த ஏரியாவில் இருக்க மக்கள்லாம் திறந்து பார்த்தாங்களா இல்லையா?
ம்.
அவர் விஜய் மதுரைக்கு வரப்போ அங்கே சுற்றப்பட்ட மக்கள்லாம் நடிகர் விஜய் பார்க்கலாம், பாப்பா போய் பார்ப்போம்னு பார்க்க வருவாங்களா இல்லையா? அந்த பார்க்க வர கூட்டம் சேரும்.
ம். ஓகே.
கொஞ்சம் சொல்லப்போனால் விக்கிரவாண்டியை காட்டிலும் அங்கே அதிகமான கூட்டம் வரும்.
ஓ.
நீங்கள் நான் சொல்கிறது அதுதான் கூட்டம் வரும். அந்த கூட்டம்லாம் விஜய்க்காக, விஜய் தவெக தலைவர் விஜயை பார்க்க வரல, நடிகர் விஜயை பார்க்க கூட்டம் வரும்.
ம். ம்.
அந்த விஜயை வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
போட்டாவெல்லாம் போட மாட்டாங்க.
ம்.
இது வந்து சினிமா கவர்ச்சி, சினிமா நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம், அவ்வளோதான்.